வணக்கம். Cine cine mini mini. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறார்கள். நடிகர் திலகத்தை பார்க்க வேண்டும், நடிகர்களோட முகத்தை வந்து ஒரு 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 நிமிடமாவது நாம் பார்க்க வேண்டும், நடிகர் திலகத்து கூட பேசக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்லாம் ஏங்கி கொண்டு தவித்து கொண்டு விருப்பத்துடன் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ரசிகர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள். ஆனால் நடிகர் திலகம் வந்து தன்னுடைய ரசிகர் ஒருவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார் அப்படின்றது இந்த தகவல் வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சார் வந்து தன்னுடைய ரசிகர் ஒருத்தரை பார்க்கணும்னு நினச்சாரா? யார் அந்த ரசிகர் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களே? இந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்படும்போது எனக்கும் கூட தான் அது ஆச்சரியமாக இருந்துச்சு. உண்மையாகவே நான் கேள்விப்பட்ட, நான் ஆச்சரியப்பட்ட அந்த சம்பவத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிவாஜி சார் வந்து அப்படி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட அந்த வெறித்தனமான அவருடைய ரசிகர் இருக்கார்ல, அவருடைய பெயர் lekha rathnakumar. lekha rathnakumar அப்படின்றது ஒரு விளம்பரப்பட இயக்குனர், advertisement film maker, ad film director. இப்போ சிவாஜி சாரை பார்த்த காலகட்டத்தில் அவர் வந்து வளர்ந்து வரக்கூடிய விளம்பரப்பட இயக்குனராக இருந்தார். அவர் அப்போது தூர்தர்ஷனுக்காக ஒரு தொலைக்காட்சி தொடரை இயக்கி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட சூழலில்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவரை பார்க்க வேண்டும் என்று கூறினார். இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னா, இது நடைபெற்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. இந்த சம்பவத்தை எனக்கு சொன்னதே வந்து lekha rathnakumar தான். அவர் என்னுடைய நண்பர். அந்த புகழ்பெற்ற விளம்பரப்பட இயக்குனரான lekha rathnakumar என்னுடைய நண்பர். இதயம் நல்லெண்ணெய், இதயம் வெல்த், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. இந்த இதயம் நல்லெண்ணெய் விளம்பரப்படமெல்லாம் இயக்கக்கூடியவர் lekha rathnakumar அப்படி வச்சுங்களேன். எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு ஃப்ரெண்ட் அவர். இந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இது எப்படி அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இவர் வந்து இருட்டில் ஒரு வானம்பாடி அப்படின்ற பேரில் வந்து ஒரு தொலைக்காட்சி தொடரை சென்னை தூர்தர்ஷனுக்காக தயாரித்து இயக்கி கொண்டு இருந்தார். புகழ்பெற்ற கிரைம் கதை மன்னனான ராஜேஷ்குமாருடைய கதை வச்சுக்கோங்க. lekha rathnakumar டைரக்ஷன் அண்டு தயாரிப்பு. இது ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அதில் பண்டரிபாய் வந்து ஒரு crime subject, crime with suspense. அதில் பண்டரிபாய் வந்து அதில் நடித்தாங்க. பண்டரிபாய் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பண்டரிபாய் எதேச்சியாக ஒரு நாள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பார்க்குறதுக்காக சிவாஜி சார் வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த தொலைக்காட்சி தொடர் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் போகும்போது யாருதான் உங்களுக்கு தான் தெரியுமில்ல, சிவாஜி சாருடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம் பராசக்தி படத்தினுடைய கதாநாயகி இல்லையா பண்டரிபாய். அதுக்கு பிறகு சிவாஜி சாருடைய மூன்றாவது படம் திரும்பி பார் படத்தில் சிவாஜி கணேசனுக்கு அக்கா, அது பண்டரிபாய் தானே. அதனால் சிவாஜி கணேசனுடைய முதல் கதாநாயகி பட உலகில் அப்படின்னா பண்டரிபாய் அப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் சிவாஜி கணேசனுக்கு அம்மாவாகவும் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. சிவாஜி கணேசனுடைய மனைவியாக அந்த நாள் படத்தில் நடித்தது பண்டரிபாய் தானே. பண்டரிபாய் சிவாஜி சாரை பார்க்குறதுக்காக போயிருக்காங்க. சிவாஜி சார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. சிவாஜி சார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்போ சிவாஜி சார் கேட்டிருக்காரு, இப்போ என்ன உனக்கு ஒர்க்கு என்ன நடக்குது, என்ன ஷூட்டிங்கில் இருக்க நீ, என்ன படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சிவாஜி கேட்குறாரு. பண்டரிபாய் சொல்கிறாங்க, இது மாதிரி இருட்டில் ஒரு வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொலைக்காட்சி தொடர் வந்து நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதான் ஷூட்டிங்கு, இன்னைக்கு கூட அந்த ஷூட்டிங் முடிச்சு தான் நான் வர்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த சீரியலுடைய டைரக்டர் வந்து லேகா ரத்னகுமார்னு சொல்லி ஒருத்தர், அவர் விளம்பர படங்கள்லாம் டைரக்ட் பண்ணுறவர், அவர் தான் இந்த சீரியலை டைரக்ட் பண்ணுறாரு. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, உங்களுடைய வெறித்தனமான ரசிகர் அவர். அவர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து பேசினா ஒரு மணி நேரத்தில் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் உங்களை பற்றி தான் பேசுவார். நீங்கள் நடித்த படங்களை எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். பாசமலர்லேருந்து, பாகப்பிரிவினிலேருந்து, படித்தால் மட்டும் போதும் அதிலேருந்து, தங்கப்பதக்கம், வியட்நாம் வீடுலேருந்து, கௌரவத்திலேருந்து, வசந்த மாளிகையிலேருந்து, சிவகாமியின் செல்வன்லேருந்து, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழர்லேருந்து, கர்ணன்லேருந்து, அப்படியே உங்களை பற்றி பேசுகிறது அப்படின்னா அவருக்கு அப்படியே வந்து அல்வா சாப்பிட்றது மாதிரி அந்த அளவுக்கு உங்கள் மேலே உயிரே வச்சுருக்காரு அவர். ஆக்சுவலாக டெய்லியும் உங்களை பற்றி பேசுவார். அரை மணி நேரம் உட்காந்து அரை மணி நேரத்தில் பெரும்பாலான நிமிடங்கள் அவர் வந்து பேசுகிறதே உங்கள் புகழை தான், நீங்கள் நடித்த படங்களை பற்றி தான், நீங்கள் நடித்த கதாபாத்திரங்களை பற்றி தான். உங்கள் மேலே அந்த அளவுக்கு வெறித்தனமான மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் அப்படின்ற மாதிரி பண்டரிபாய் சொன்ன உடனே சிவாஜி சாருக்கு வந்து பொதுவாக வந்து இதாக இருக்கும் இல்லையா, நம்ம மேலே இந்த அளவுக்கு ஒரு ரசிகர் வந்து அன்பு வச்சுருக்காரு, பாசம் வச்சுருக்காரு, மதிப்பு மரியாதை வச்சுருக்காரா அப்படின்போதே அவரை நான் பார்க்கணுமே, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு. இங்கே தான் சென்னையில் தான் படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குல்ல அப்படின்னு. இல்லை அவரை நான் பார்க்கணும், நீ கூப்பிட்டு வா, அவரை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஒரு ரசிகர் வந்து இந்த அளவுக்கு உங்கள் மேலே வெறித்தனமான அன்பு பாசம் வச்சுருக்காரு, மதிப்பு மரியாதை வச்சுருக்காருன்னு சொல்லி சொன்ன உடனே சிவாஜி சார் வந்து அந்த ரசிகரை நான் பார்க்கணும்னு சொல்லி சிவாஜி சார் சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம் இதை பண்டரிபாய் வந்து லேகா ரத்னகுமார்ட்ட வந்து சொன்ன உடனே அவர் அப்படியே ஆச்சரியத்தினுடைய உச்சிக்கே போயிட்டார். சிவாஜி சார் வந்து என்ன பார்க்கணும்னு சொல்லி சொன்னாரா? யோசிச்சு பாருங்க. இல்லை உங்களை பற்றி நான் சொன்னேன், நீங்கள் எந்த அளவுக்கு அவர் மேலே வந்து உயர்ந்த மரியாதை வச்சுருக்கீங்க, அவருடைய படங்கள் மேலெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அளவற்ற மரியாதை இருக்குது, அவர் நடித்த கதாபாத்திரங்கள் மேலெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஈடுபாடு வச்சுருக்கீங்கன்றதெல்லாம் நான் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவரை நான் பார்க்கணுமே, நீ கூப்பிட்டு வா அவரை அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னு. உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா சும்மா நீங்கள் என்ன லைஃப்பில் நீங்கள் என்ன நினைப்பீங்க? நம்ம வந்து ஏன் கையை நானே கிள்ளி பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுமா, கனவா நனவா, உண்மையா, அது இல்லாட்டினா கனவா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற மாதிரி நினைப்பீங்கல்ல. யோசித்து பாருங்கள். அப்போ சிவாஜி சார் வந்து அப்படியே லேகா ரத்னகுமாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது லேகா ரத்னகுமாருக்கு வந்து உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே துள்ளி குதித்து அப்படின்ற அளவுக்கு ஒரு உணர்வு அவருக்கு உண்டாயிருக்கும்ல. அப்புறம் மறுநாளே lekha rathnakumar வந்து அவருடைய குடும்பத்துடன் சிவாஜி சாரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த மலர் கொத்து அப்படின்றதுல ஒரு கூடை பேஸ்கெட் அப்படி இருக்குல்ல, அது ஃபுல்லாக பூக்களை வாங்கி வைத்து கொண்டு அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பார்க்க வேண்டும் என்று தன் குடும்பத்தினருடன் பண்டரிபாயையும் அழைத்து கொண்டு பண்டரிபாய் அவங்களை கூப்பிட்டு போனாங்க. எல்லாருமே போய் சிவாஜி சாரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மூன்று மணி, நான் எத்தனை மணிக்கு போனீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு மூணு மணி இருக்கும் அப்படின்ற மாதிரி போகும்போது சிவாஜி சார்கிட்ட போய் பார்த்து சிவாஜி சாருடைய காலில் ரத்னகுமார் விழுந்து, ஏன்னா சிவாஜி சாருடைய வெறித்தனமான ரசிகன் கும்பிட்டுருக்காரு. அது போல் சிவாஜி சார் வந்து நீங்கள் எந்த ஊர் அப்படின்போது விருதுநகர் அப்படின்னு சொல்லுவோம். பெருந்தலைவர் பிறந்த ஊர், என் தலைவர் காமராஜர் பிறந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு பண்டரிபாய்கிட்ட வந்து சிவாஜி சார் அப்படி பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. பேசிகிட்டே இருந்துட்டு அப்போ சொன்னாங்களாம், அவர் காமனாக சொல்கிறாரு, இவ வந்து கிட்டத்தட்ட அந்த காலத்திலே கெடிலாக் கார் இதை மாதிரி கார்கள்லாம் விலை உயர்ந்த கார்கள்லாம் வச்சுருந்தவ, எவ்வளவோ உயரத்தில் இருந்திருக்கணும், இவ பொழைக்க தெரியாதவ, இடையிலலாம் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்றதெல்லாம் போய் படத்தெல்லாம் தயாரித்து அதில் கொஞ்சம் கா பணத்தெல்லாம் விட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ச சம்பவம்லாம் இவளுடைய வாழ்க்கையில் நடந்துருச்சு. ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும், இன்னும் எவ்வளவோ உயரத்தில் இருக்க வேண்டியவ பொழைக்க தெரியாதவ அப்படின்ற மாதிரி சிவாஜி சார் வந்து அப்படியே ரொம்ப மனக்கவலையில் உணர்ச்சி வசப்பட்டு அப்படி சொல்லியிருக்காரு. உடனே பண்டரிபாய் சொல்லியிருக்காங்க, அண்ணா என்னண்ணா நீங்கள் உணர்ச்சி வசப்படாதீங்கண்ணா, ஏதோ நடந்துருச்சு, படம் எடுத்தேன் லாஸ் ஆகிருச்சு, அது எப்போவோ நடந்துருச்சு, முடிஞ்சிருச்சு, அதை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் ஏன்னா இவ்வளோ உணர்ச்சி வசப்பட உணர்ச்சி வசப்படாதுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பண்டரிபாய் சொல்லியிருக்காங்க. அப்போ சிவாஜி சார் ரத்னகுமாரை பார்த்து சொல்லியிருக்காரு, I am an actor, நான் ஒரு நடிகர், நடிகன் என்றாலே உணர்ச்சி வசப்பட வேண்டும், நடிகராக இருக்கக்கூடிய நான் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்கிறா பாருங்க, நடிகன்னா உணர்ச்சி வசப்பட வேண்டும், உணர்ச்சி வசப்பட்டால் தான் நடிகன், அவன்தான் ஆக்டர் அப்படின்னு சொல்லி, ஆனால் ஒரு நடிகனான என்ன உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு சொல்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சிவாஜி சார் சொல்லியிருக்காரு. அது பிறகு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடிகர் சிவாஜி கணேசனுடைய வீட்டில் லேகா ரத்னகுமாரும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பண்டரிபாயுடன் இருந்து நடிகர் திலகத்துடன் பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். அப்போ lekha rathnakumar என்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிவாஜி சார் வந்து ஒரு மணி நேரம் இருந்து அப்படின்னா மேக்சிமம் அவர் தான் பேசினார், நாங்கள் அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது, நாங்கள் வந்து அவர் முகத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கே, இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா அப்படின்ற பிரமிப்புள்ளையில் நாங்கள் இருக்கோம். அப்படி சிவாஜி சாரை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதனால் சிவாஜி சாரை வந்து இப்போ படங்களில் நீங்கள் அருமையாக நடிச்சிருந்தீங்க அப்படி இப்படின்றதெல்லாம் அதெல்லாம் ஏன்னா சிவாஜி என்பது எவ்வளோ பெரிய கிரேட், அதை நம்ம சொல்லணும்னு அவசியமாக என்ன, ஏன்னா உலகமே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா. அதனால் அவர் தான் சிவாஜி சார் தான் பேசிக்கிட்டே இருந்தார். அதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஒரு மணி நேரம் அவர் பேசினார் அப்படின்னா மேக்சிமம் அவர் வந்து he spoke in English.
ஆங்கிலத்தில் தான் பேசினார். அப்படியே சிவாஜி சாருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே சிவாஜி கூறிய அந்த வார்த்தைகளை மனதில் வைத்து ரசித்து கொண்டே அங்கிருந்து lekha rathnakumar தன்னுடைய குடும்பத்துடன் அங்கிருந்து கிளம்பி இருக்கிறார். இதை வந்து அப்படியே என்கிட்ட சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட தன் மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு ரசிகரை தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவாஜி நினச்சிருக்கார் இல்லையா? நினச்சி அப்படிப்பட்ட ஒரு சூழல் ரத்னகுமாருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது அப்படின்னு வந்து உண்மையாகவே ஆச்சரியமான ஒரு சம்பவமாக தான் இருக்குது. இந்த ப்ரோக்ராம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து உண்மையாகவே இதை கேட்கும்போது உங்களுக்கு நடிகர் திலகத்தின் மீது அளவற்ற மதிப்பு மரியாதை இயல்பாகவே உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.